அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் psoriasis போன்ற நாள்பட்ட தோல் நோய்களுக்கு என்னெல்லாம் முத்திரைகள் செய்யலாம், ஒரு பெர்மனன்ட் கியூர் எடுக்கிறதுக்கு என்னென்ன முத்திரைகள் எவ்வளோ எவ்வளோ நேரம் எப்பெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு முத்திரைகள் புரோட்டோகால் தான் இன்னைக்கு நான் சொல்லித்தர போறேங்க. இப்போ தோல் நோய்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே நமக்கு வந்து எதனால இது வருது அப்படின்னு ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணாதான் இதுக்கான பெர்மனன்ட் கியூர் நம்ம கொடுக்க முடியுங்க. இப்போ இதில் ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு உடம்புல வந்து வாதம் அதிகமாக இருக்குது, இல்லை புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்குன்னாலே அவங்களுக்கு skin disease வரதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த psoriasis நம்ம பேசணும் இல்லைங்களா? ஸோ இதில் வர மேஜர் சிம்டம்ஸ் என்ன என்ன உங்களுக்கு ஒரு கஷ்டப்படுத்தும் அப்படின்னா, ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆகிட்டே இருக்குது, இல்லை ஒரு எரிச்சல் சார்ந்த ஒரு அரிப்பு வந்து இருந்துக்கிட்டே இருக்குது, ரொம்ப வந்து டைட்டாக இருக்குது என் ஸ்கின்னெல்லாம், ஒரு ட்ரைனஸ் வந்து அவங்க வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா வாதம் அதிகமானதுக்கான ஒரு அறிகுறி தாங்க. ஸோ இது எல்லாமே எராடிகேட் பண்ணணும். இல்லை நாள்பட்ட ஒரு தோல் நோய்களுக்கு வந்து ஒரு muthirai வந்து இங்கே நம்மளுக்கு ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. அதுக்கு நம்மளுக்கு ஒரு 3 முத்திரைகள் இருக்குது. அதுவுமே டெய்லி நீங்கள் இந்த 3 முத்திரையும் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களோட உடம்புல இருக்க வாதத்தன்மை கம்மியாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புளிப்புத்தன்மையும் கம்மியாகும். அதனால என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஒரு க்ரானிக்காக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போதைக்கு ஏற்பட்ட ஒரு அரிப்பாக இருக்கட்டும், இல்லை ஸ்கின்ல ஏதோ ஒரு தடிப்பாக இருக்கட்டும், அதுவுமே இதுக்கு கியூர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மூணாவது muthirai வந்து நாள்பட்ட ஒரு skin disease இருக்கு அப்படின்னா இந்த மூணாவது முத்திரையை நீங்க சேர்த்து சேர்த்து பண்ணீங்க அப்படின்னா ஒரு பெர்மனன்ட் ரெக்கவரி நம்ம ஒரு டைம்ல நம்மளால எடுத்துக்க கண்டிப்பா முடியுங்க. மோரோவர் இன்னொரு விஷயம் நீங்க மனசுல வச்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்கின் டிசீஸை பொறுத்த அளவுக்கு கண்டிப்பாக நமக்கு வந்து மனசில் ரொம்ப கஷ்டம் இருக்கும், இல்லை ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும், ஐயோ நமக்கு வந்து ஸ்கின் இந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த மாதிரி நீங்கள் கவலைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட skin disease குறையாதுங்க, இன்னும் இன்க்ரீஸ் தான் ஆகும். ஸோ உங்களோட கவலைகளை ஓரம் வச்சுட்டு அதற்கான சொல்யூஷன் என்ன நம்ம பண்ண முடியும், நேச்சுரலாக என்ன அதுக்கான ரெமடி பண்ண முடியும், முத்திரைகள் என்ன ப்ராக்டிஸ் பண்ண முடியும்னு நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அப்போ வந்து உங்களுக்கான ஒரு ரிக்கவரிக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ ஒரு ஃபர்ஸ்ட் muthirai என்ன அப்படின்னா vayu Mudra. ஸோ நம்ம வந்து வாதத்தை குறைக்கிறதுக்கு vayu Mudra கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணணும். இது வந்து நம்ம காற்று சார்ந்த மூலகம் விரல். ஸோ இதை நம்ம இப்படி மடித்து இந்த மாதிரி வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோம். ஸோ இது ரெண்டு கைகள்லையுமே வச்சு நீங்கள் அப்படியே வந்து திருப்பி உங்களோட தொடைகளில் வச்சுக்கணும். இந்த muthirai எப்போ பண்ணணும் அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல ஒரு 15 மினிட்ஸ் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணுங்க. அதே மாதிரி ஈவினிங்கும் ஒரு 5 o'clock 6 o'clock போல் திரும்பி ஒரு 15 மினிட்ஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு muthirai. செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த அரிப்பு, இந்த எரிச்சல் இருக்குன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ உடம்புல நீர் சக்தி கம்மியானாலும் இந்த ட்ரைனஸும் இருக்கும், இந்த எரிச்சலும் இருக்கும், இந்த ஸ்கேலி கன்சிஸ்டன்சி மாதிரி உங்களோட ஸ்கின் மாறிடும். ஸோ அப்போ நம்ம வந்து நீரை வந்து இப்போ இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து வருண முத்திரை பண்ண போகிறோம். வருண முத்திரை பார்த்தீங்கன்னா இந்த சுண்டு விரலோட டிப்பையும் கட்டி விரலோட டிப்பையும் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்க போகிறோம். இது மாதிரி ரெண்டு கைகள்லையும் பண்ணிட்டு அப்படியே தொடைகளில் வச்சுக்க போகிறோம். நம்ம இந்த வருண முத்திரையை எப்போ ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா வாயு முத்திரை நீங்கள் முடிச்சதுக்கு அப்புறமா கண்டினியூஸாக ஒரு 10 நிமிஷங்கள் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். இது காலையிலையும் ப்ராக்டிஸ் பண்ணணும், ஈவினிங்கும் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ இந்த ரெண்டு முத்திரையும் நீங்கள் பண்ணாலே ஓரளவுக்கு உங்களோட ஸ்கின் அலர்ஜி ஓரளவுக்கு நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். இதை தாண்டி ரொம்ப குரோனிக்கான பிரச்சனை இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ராத்திரி நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி thamarai mudrai practice பண்ணணும். ஸோ ஆக்சுவலி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் thamarai mudrai இந்த மாதிரி பண்ண போகிறோம். இந்த thamarai mudrai வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி கொடுக்குங்க. ஆக்சுவலி இருக்கிற கஷ்டங்கள், துக்கம் இது எல்லாமே வந்து நமக்கு என்ன ஒரு எஃபெக்ட் கொடுக்கும்னா இந்த ஸ்கின் டிசீஸை இன்னும் எக்ஸ்ட்ரா பண்ணுறதுக்கான எல்லா விஷயத்தையும் அது கொடுக்கும். ஸோ இது பண்ணுறது மூலமாக நம்ம இதை குறைச்சிக்க போகிறோம், மனதிற்கு மகிழ்ச்சி தர போகிறோம், பாசிட்டிவிட்டி கிரியேட் பண்ண போகிறோம். அப்போ கண்டிப்பாக உங்களோட டிசீஸ்லேருந்து நீங்கள் ரிக்கவர் ஆகிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ நான் சொன்ன இந்த 3 முத்திரைகளும் நான் சொன்ன டைமிங்க்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு 48 டேஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வரப்போ கண்டிப்பாக நல்லா உங்களுக்கான ஒரு ரிக்கவரி கிடைக்கும். அதோட சேர்த்து உணவுகளில் வந்து புளிப்பு சார்ந்த உணவுகளை அவாய்ட் பண்ணிடுறது ரொம்ப நல்லது. இந்த முத்திரைகள் புரோட்டோகாலை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு உங்கள் ஃபீட்பேக் என்ன அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இது மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது இல்லை கிளாரிஃபிகேஷன் வேணும்னாலுமே நம்ம கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அதற்கான பதில்களும் வீடியோவும் காத்திருக்கு. நன்றி.